Periyapalayam அருகே ஸ்ரீ ராதா ருக்மிணி சமேத வேணுகோபால சுவாமி திருக்கோவில் கும்பாபிஷேகம் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்று வட்டார பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அருகே சின்னம்பேடு சிறுவாபுரி மேல் தெரு பகுதியில் சுமார் நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ ராதா ருக்மிணி சமேத வேணுகோபால சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் கும்பாபிஷேகம் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஆலய திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு கும்பாபிஷேகம் விழா இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு சந்தானம் பட்டாட்சியாளர் தலைமையில் கொண்ட குழுவினர் கடந்த பதிமூன்றாம் தேதி ஆலய வளாகத்தில் அக்னிகுண்டம் அமைத்து பகவரதானம், புண்ணியவாசனம், அங்குரார்ப்பணம், அக்னி பிரதிஷ்டை, கும்பதேவ ஆராதனம் உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து பதினான்காம் தேதி அக்னி பாராயணம், ஹோமம், கோ பூஜை, மகா பூர்ணாகுதி உள்ளிட்ட மூன்று கால பூஜை நடந்து முடிந்த பின் யாகசாலையில் பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டு புனித நீர் அடங்கிய கலசங்களை சிவாச்சாரியர்கள் தலையில் சுமந்து மேளதாளங்கள் முழங்க கோவில் சுற்றி வலம் வந்து பின்னர் ஆலயத்தின் கோபுரம் மீதுள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் விமர்சையாக நடத்தி வைத்தனர். அங்கு வந்திருந்த திரளான பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. பின்னர் மூலவருக்கு பல்வேறு வாசன திரவியங்களால் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு வண்ண மலர்களாலும் அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலயத்தின் சார்பில் அன்னதான பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை விழா குழுவைச் சேர்ந்த பார்த்தசாரதி, மனோகரன், புருஷோத்தமன், கேசவன், சுப்பிரமணி, சீனிவாசன், ராஜா, தேவராஜி, வேலு, சண்முகம் மற்றும் கிராம பொதுமக்கள் மிக சிறப்பாக செய்திருந்தனர்.
சீனா நாராயணா, ஒரு டிஃபன் வாங்க, சாப்பிடலாம். ஒரு தட்டு வாங்க. ஆ, சாப்பிட மாட்டியா? வாங்க, அப்படியே மேலே. சீனா நாராயணா, ஒரு டிஃபன் வாங்க, சாப்பிடலாம். ஒரு தட்டு வாங்க. ஆ, சாப்பிட மாட்டியா? வாங்க, அப்படியே மேலே.